உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. கூர்ந்து கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். முதலிலே ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் யார்? காந்த சக்தி உள்ளவர்கள், சாந்த மனப்பான்மை உடையவர்கள், கவர்ச்சியாக பேசி காரியத்தை கனக்கச்சிதமாக முடிப்பவர். எதிலும் இவர்கள் நடுநாயகமாக இருந்து பிறருக்கு வழிகாட்டி நல்லதொரு பெயரை பெறக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷப ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர். இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருக சீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் ரிஷபராசியை சார்ந்தவர். இந்த அக்டோபர் மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதிலே சூரியனுக்கு ஒரு பெயர்ச்சி, செவ்வாய்க்கு இன்னொரு பெயர்ச்சி, சுக்கிரனுக்கு ஒரு பெயர்ச்சி, புதன் மட்டும் இந்த மாதத்திலே இரண்டு தடவை இரண்டு ராசிகளுக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதனுடைய மொத்த பலாபலன்களும் இந்த பகுதியிலே இணைக்கப்பட்டு மாத பலனாக தொகுக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் ராசியாதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் எந்த காரியத்தையும் செய்து முடிப்பதில் வேகம் ஏற்படும், முயற்சிகள் கைகூடும், பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகளை சமாளிப்பீர்கள். புதிய நண்பர்களுடன் பழகும் போது கவனம் தேவை. தொழிலில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும்.
புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அலுவலக பணிகளின் மூலம் டென்ஷன் உண்டாகும். குடும்பத்திலே இருப்பவரும் கோபமாய் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலை துறையினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் குறிப்பாக அரசியல் துறையினருக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மேலிடத்தில் இருக்கும் உரசல்கள் அகலும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை ஒரு முறைக்கு இரு முறை படித்து புரிந்து கொள்வது நல்லது. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன். மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பது உரைப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிப்பார்கள். வியாபார போட்டிகள் குறை. ரோகிணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன். எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உறவினரிடம் தேவையற்ற வாக்குவாதம் உண்டாகலாம். வாகனங்களால் செலவு ஏற்படும். நண்பர்களிடம் இருந்து பிரிவு, உடல் சோர்வு உண்டாகலாம். மூத்த சகோதரர் உடல்நலத்திலே கவனம் தேவை. மாணவர்களுக்கு கூடுதலாய் பொறுப்புகள் சேரும். கல்வியிலே நாட்டம் அதிகரி. கவனமாய் படிப்பது நல்லது. பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு ரிஷபராசியை சார்ந்த சேர்ந்த மிருக சீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடை. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கவனமுடன் பழகுவது நல்லது. பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். சரியான நேரத்தில் உறங்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? அஷ்ட லட்சுமிகளையும் வணங்கி வர மனோ தைரியம் கூடும். பண கஷ்டம் குறை. குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் ஒன்பது பத்து. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் இரண்டு மூன்று இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்னு. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் அதை கூர்ந்து கேட்டு பலாபலன்களை தெரிந்து கொண்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவில் தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அது அற்புதமாக ஆறு பகுதிகளாக வடிவம் கொடுக்கப்பட்டு தினசரி சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் இப்படிப்பட்ட அருமையான பகுதிகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. அதனால் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.